ஒரு பெண், அதுவும் அடிமை பெண், அதுவும் அந்நிய தேசத்தில் இருக்க பெண். இந்த பெண் மூலமாக ஆண்டவர் நாகமானோட பேசினார். இந்த பெண் பார்த்தா, ஐயோ என்னுடைய எஜமானுடைய நிலைமை இவ்வளவு அவலமா இருக்கிறதே, இவர் என்னுடைய தேசத்துக்கு சென்று ஜீவனுள்ள தேவனுடைய தீர்க்கதரிசியை சந்தித்தார், இவர் சுகம் அடைவார். அவளுக்குள்ள விசுவாசம், அவளுக்குள்ள தைரியம், எப்படியும் நடக்கும், இவர் போனால் சுகம் அடைவார். செய்தி போகிறது நாகமான் காதுக்கு, நீங்கள் சமாரியா பட்டணம் போனால் சுகம் பெறுவீர்கள், குஷ்டரோகம் உங்களை நீங்கி நீங்கள் சுகம் பெறுவீர்கள். It's a small voice, it's a gentle voice, மெல்லிய குரல். ஆனா இந்த நாகமான் அந்த மெல்லிய குரலை கேட்டார். ஹல்லேலூயா. இந்த பெண்ணுக்கு பல விஷயங்கள் உலகத்தை தெரியாம இருந்திருக்கலாம். அட்லாண்டிக் ஓஷன் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது, பசிபிக் ஓஷன் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனா ஒண்ணு தெரியும், எப்பேற்பட்ட வியாதியானாலும் சரி, அவர் டாக்டர் ஜீசஸ் போனா சுகம் அடைவார். எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் சரி, அவர் அட்வொகேட் ஜீசஸ் போனா சுகம் ஆவார், விடுதலை பெறுவார், பதில் பெறுவார். வாழ்க்கை சின்ன பின்னா உடைந்திருந்தாலும் என்ஜினியர் ஜீசஸ் போனா வாழ்க்கையை கட்டுவார். தைரியமாக இந்த பெண் எடுத்து சொன்னார். வியாதி பெருசு, ஆனா அதை விட பெரியவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதி கொடூரமானது. இவனுக்குள்ள அதிகாரத்தை பணத்தை வச்சு என்ன வேணும்லாம் செஞ்சு பார்த்திருப்பார் இந்த நாகமான். ஒன்னும் நடக்கல. ஆனா இந்த மெல்லிய குரல் வந்துச்சு. நாகமானை பாராட்ட வேண்டியது என்னவென்றால், அவனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கரெக்ட் ஸ்டெப். இந்த வார்த்தை வந்த போது அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. நான் வச்சிருக்க வேதம் என்னோட பேசுது, நீங்க வச்சிருக்க வேதம் உங்களோட பேசுதா? எனக்கு உள்ள உள்ள பரிசுத்த ஆவியானவர் என்னோட பேசுறார்.
கன்ஃபார்ம் பண்றார். சுரேஷ், இந்த வேத வார்த்தை உனக்கு தான். சுரேஷ், இந்த வழி நடத்தல் உனக்கு தான். இது நிச்சயமா செய். மெல்லிய குரல். Praise God. மெல்லிய குரலை இவர் முதல் ஸ்டெப்ல கேட்டார். நாகமானுடைய அடுத்த ஸ்டெப், அதுவும் கரெக்டான ஸ்டெப். இப்ப ப்ராமிஸ பிடிச்சிட்டார். Catch, go and be healed. போய் சுகம் அடைங்க. ப்ராமிஸ் பிடிச்சிட்டார். ரெண்டாவது, இந்த ப்ராமிஸ என்கேஷ் பண்றார். இந்த ப்ராமிஸ செயல்படுத்துறார், அமுல்படுத்துகிறார். வாக்குத்தத்தத்தை நாகமான் பெற்றுக் கொண்டார். Go and be healed. அடுத்த ஸ்டெப், அதை அமுல்படுத்துகிறார். இன்னைக்கு நம்ம எல்லா பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம் நிறைய வாக்கு தத்தங்களை வச்சிருக்கோம். ஃப்ரிட்ஜை திறந்து என்னங்க இது அப்படின்னு கேட்டா, இது போன வருஷம் வாக்கு தத்தம். கொஞ்சம் பழசா கொஞ்சம் பின்னாடி பச்சை கலரா இருக்கே, அது மூணு வருஷத்துக்கு முன்னால வாக்கு தத்தம். ரொம்ப கிழிஞ்சு சோப்பு கலரா ஒரு வாக்கு ஒரு வசனம் இருக்கே, அது நான் கல்யாணம் ஆறதுக்கு முன்னால் கொடுத்த வாக்கு தத்தம். இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கலாம், அல்ல பைபிள்ல இங்க இருக்கலாம், மேல ஒட்டி இருக்கலாம், பின்னால ஒட்டி இருக்கலாம். ஆனா இந்த நாகமான், பாராட்டத்தக்க வேண்டிய நாகமான் என்ன பண்ணா, இப்ப இந்த வாக்குத்தத்தை, இந்த ப்ராமிஸ், இந்த கைடன்ஸ், இந்த பிளெஸ்ஸிங்க நான் உடனே நான் செயல்படுத்தணும் என்று சொல்லி எழுந்து புறப்பட்டு சென்றார். ஸ்டெப் த்ரீ, போன இடம் தப்பு. ஸ்டெப் த்ரீ தப்பு. மாமூல வழக்கத்தின்படி உலகத்தின் வழிபாடுபடி எங்க போனா? அவர் ராஜாட்ட போனா. அவர் ராஜா சொன்னா, சபாஷ், செஞ்சிடலாம், ஒண்ணு கவலைப்படாங்க, நான் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தர்றேன், உங்க செலவுக்கு நான் தங்கம் தர்றேன், வெள்ளி தர்றேன், ட்ரெஸ் தரேன், அது தரேன், இது தரேன், போங்க. நீங்க போறதுக்கு முன்னாடி அவர் நான் போன்ல பேசிடுவேன். அந்த ராஜாட்ட போன்ல பேசுறதுக்கு முன்னாடி ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருப்பேன். வழி நடக வாட்ஸ்அப்ல குரூப்ல போயிருக்கும், எந்த தடை இருக்காது, எந்த காவலாளி உங்க நிப்பாட்ட மாட்டாங்க, போங்க, உங்க சோகமாயிட்டீங்க. ஸ்டெப் த்ரீ தப்பு.
அடுத்த ஸ்டெப் சமாரியாவுக்கு போறாரு. அங்க போனாரு போனாரு திருப்பி ராஜாட்ட போறாரு. அந்த ராஜாவுக்கு பிரச்சனை துவங்கிருச்சு. இப்ப இது இத்தனை நாளுக்கு நாகமானுக்கு இருந்த பிரச்சனை இப்ப ராஜாவுக்கு பிரச்சனை உண்டாச்சு. இஸ்ரவேல் தேசத்துடைய சமாரியா பட்டணத்துடைய ராஜாவுக்கு பிரச்சனை உண்டாயிருச்சு. அவர் என்ன பண்ணாரு? சட்டையை கிழிச்சிட்டு அரண்மனை ஃபுல்லா ஓட துவங்கிட்டார். நான் இந்த மனுஷனை இந்த குஷ்டரோகத்திலிருந்து சுகப்படுத்துறதுக்கு நான் தேவனா. டிவி ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ் போயிருக்கும், ராஜா சட்டையை கிழிச்சிட்டு பேலஸ்க்குள்ள ஓடுறாருன்ட்டு. எலிஷாவுக்கு அந்த நியூஸ் போச்சு. அவன் உடனே பதில் கொடுக்க, எலிஷா, இந்த நாகமான் ராஜாவுக்கு முன்னால் நிக்கிறான்னு கேள்விப்படுறேன், அவனை ஏன்ட்டு அனுப்புங்க, அவனை ராஜாதி ராஜாவுக்கு முன்பாக நான் நிப்பாட்டி குணப்படுத்தி கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அனுப்புங்க, இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டு. இப்ப நாகமான் எங்க போறாரு? எலிஷா என்ற தீர்க்கதரிசியுடைய குடிசைக்கு போறார். இன்னைக்கு நடந்துச்சுன்னா எல்லா டிவி சேனலும் வந்து நின்றுக்கும். எதிர் தேசத்துடைய படைத்தலைவன் ஒரு பெரிய மத தலைவரை பார்க்க போறாரு. அங்க ஒரு பெரிய அற்புத மிராக்கிள் நடக்க போகுதுன்னு எல்லாம் சொல்றாங்க, எதிர்பார்க்கிறாங்க. இந்த குடிசைக்கு வெளியே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனலோட வேன் வந்து லைவ் பிராட்காஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, பிரேக்கிங் நியூஸ்க்காக வேண்டி. நாகமான் ரொம்ப தைரியமா இருக்கார், சந்தோஷமா இருக்காரு, தெளிவா இருக்காரு. நான் போறேன், என்னோட ரதத்துல போறேன். ரதம் சத்தம் கேட்ட உடனே தீர்க்கதரிசி ஓடி வருவார். ஓடி வந்து, ஐயா வாங்கய்யா உள்ளுக்கு அப்படின்னு. நான் சொல்லுவேன், இல்ல பரவாயில்ல, நான் இங்கே இருக்கேன்னு சொல்லுவேன். தீர்க்கதரிசி சொல்வாரு, நீங்க உட்கார்ந்துருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்க எனக்கு, நான் சொல்லுவேன். உடனே பிரச்சனை மீது தன்னுடைய தேவ நாமத்தை சொல்லி அதை கையில தொடுவாரு, உடனே சுகமாவேன். பிரஸ்ஸுக்கு லீக் பண்ணிருப்பான். இப்படி இப்படிதான் நடக்க போகுது. இவர் தீர்க்கதரிசி சொல்லியிருப்பார். யாரு தீர்க்கதரிசி சொல்றாரு? நாகமான். பிரஸ்காரங்க எல்லாம் ரெடியா இருக்காங்க. நல்ல புரோட்டோகால் படி, முறைப்படி பிரவுன் குதிரை, கருப்பு குதிரை, வெள்ளை குதிரை எல்லாம் போய், சின்ன ரதம்லாம் போய், பெரிய ரதம் வருது. டக்குன்னு வந்து நிக்குது. குடிசை கதவே திறக்கல.
நிறைய பொன் காசு இருக்கு. அந்த பொன் காசு இப்படி எடுத்து பார்க்கிறாரு. லைட் உள்ளுக்கு குடிசையில அடிக்கும், உடனே வந்து பாருன்ட்டு. ஒன்னும் கதவே ஜன்னலே திறக்கல. வெள்ளி காசு எடுத்து இப்படி போடுறாரு, சத்தம் கேட்டா வருவாரு, ஒண்ணும் நடக்கல. தாழ்பால் கூட அசைஞ்ச மாதிரி தெரியல. ட்ரெஸ் எடுத்து உதறி விடுறாரு, சென்ட் வாசம் போகட்டும்ட்டு. ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. கேமராக்காரங்களா அவர் பக்கா பக்கா முழிக்கிறாங்க. நாகமானம் பார்க்கிறாங்க. நாகமானுக்கு முகம் வாடி போயிருக்கும். நான் நினைச்சது வேற, நடக்கிறது வேற. இந்த இஸ்ரவேல் தேசத்துல எல்லாமே வேற மாதிரி நடக்கும் போலுக்கு. இந்த தேவ ஜனங்களுடைய நடக்க சிந்தனை எல்லாம் வேறு விதமா இருக்கும் போலுக்கு. எலிஷா தன்னுடைய வேலைக்காரன் அனுப்புறார். டிவிக்காரன் பார்க்கிறான், இந்த படம் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? இவன் யோசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எலிஷாவுடைய வேலைக்காரன் நாகமான பார்த்து சொல்றான், நீங்கள் யோர்தான் நதிக்கு சென்று ஏழு தரம் ஸ்நானம் பண்ணினால் நீங்கள் சுகம் அடைவீர்கள். வேதம் சொல்லுது. நாகமானுக்கு என்ன வந்துச்சு? கடும் கோபம். உள்ளுக்கு எரிமலை கொந்தளிக்குது, பொங்குது. இது மட்டும் ஏன் தேசமா இருந்துச்சுன்னா நடந்திருக்கதே வேற. நான் நினைச்சேன் இப்படிலாம் நடக்கும்ட்டு. பிரியமானவர்களே, நான் சொன்னேன் முதல்ல first step right, second step right, திருப்பி பிரச்சனை மீது பிரச்சனை. இங்க பிரச்சனை என்னது? அவனுடைய நினைவு. இப்படியாய் நடக்கும் என்று நினைத்தே, நினைத்தது இப்படி நடக்கல. இன்னைக்கு கோடிக்கணக்கான ஜனங்க ஏன் ஆசீர்வாதம் இல்லாம இருக்காங்க? நான் நினைச்சேன் இப்படிதான் ஆசீர்வாதம் வரும். வேதம் தெளிவாய் சொல்லுது. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு எட்டு, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அப்படியே என்னுடைய நினைவுகள் உயரமான நினைவுகள், என்னுடைய வழிகள் உயரமானவைகள், சிறப்பானவைகள். ஆண்டவர் உங்களோட பேசுறார். இந்த சம்பவம் எதுக்காக எழுத வச்சப்பட்டிருக்கு? எனக்கு உங்களுக்கும் ஆண்டவர் சொல்வது, உன்னுடைய சிந்தனையை விடு, உன்னுடைய வழியை விடு, உன்னுடைய திட்டத்தை விடு.
என்னுடைய வழி, என்னுடைய திட்டம் மிக சிறப்பானது, உன்னதமானது, அது உனக்காகவே செய்யப்பட்டது. நீதிமொழிகள் பதினாலு பனிரெண்டு சொல்லுது, மனுஷனுக்கு ஒரு வழி உண்டு, அது செம்மையான வழியா தெரியும் உனக்கு. எனக்கு தெரியும், சூப்பர் பிளான் வச்சிருக்கேன், நான் எப்படி முன்னேறும் எனக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன், சூப்பர். நான் என் நண்பர்கிட்ட கேட் பார்த்துட்டேன், கால்குலேட்டர் போட்டு பார்த்துட்டேன், இன்டர்நெட்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், அருமையான செம்மையான பிளான் வேதம் சொல்லுது. ஆனால் அதனுடைய முடிவோ மரணம். ஹல்லேலூயா. அதனுடைய முடிவோ, வேதத்துல மரணம்னா மரணம் அல்ல. வேதத்துல மரணம் சொன்ன அர்த்தம் என்னது? தோல்வி, கவலை, பயம், திகில், பிரச்சனை, இருள், சாத்தான், போராட்டம், இதுதான் மரணம். எனக்கு தெரியுது ஏன் சுய ஞானத்துப்படி இப்படி பண்ணா இப்படிதான் சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை. ஆனா வேதம் சொல்லுது, அது வழி அல்ல, என்னுடைய வழியிலே சிறந்தது என்று வேதம் சொல்லுது. நான் ரொம்ப அதிகமா விரும்புற ஒரு ஒரு இதுன்னா, his plan, his way, his time. அவருடைய திட்டம், அவருடைய வழி, அவருடைய நேரம், இதுலதான் ஆசீர்வாதம் இருக்குது. ஹல்லேலூயா. என்னுடைய திட்டத்துல எனக்கு நித்திய ஆசீர்வாதம் கிடைக்காது. அவருடைய திட்டத்தை நான் அவருடைய வழியில செயல்படுத்தணும். அவருடைய திட்டத்தை அவருடைய வழியில எப்ப செய்யணும்? நானு அவர் முன் குறித்த நேரத்துல செய்யணும். நாகமானுக்கு சொல்லிய போது, go wash and be healed. கடும் கோபம் வந்துச்சு. நான் அவன் யோசிக்கிறான், நானு பன்னீர் தொட்டிலெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டேன், என் வியாதி போகல. நான் சந்தன தொட்டிலெல்லாம் ஸ்நானம் பண்ணிட்டேன், என் நாத்தம் போகல.
இவங்க என்ன சொல்றாங்க? இந்த மண்டி தண்ணி போற யோர்தான் நதியில என்ன ஸ்நானம் பண்ண சொல்றாரு. இப்ப ஸ்நானம் பண்ண ரெடி ஆயிட்டாரு போலுக்கு. இப்ப பிரச்சனை எங்க இருக்கு? யோர்தான் நதி தான் பிரச்சனை. எங்க ஊரு சியாவுல பர்பா இருக்கு, அப்னா இருக்கு. அப்படியே சும்மா தேன் மாதிரி இருக்குங்க தண்ணி குடிச்சா சொல்லுவோம்ல, அப்படியே இளநீ தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அப்படியெல்லாம் ஆறு இருக்கு. இவர் அதையா சொல்லிருக்க கூடாதா? ஐயா, உங்க ஊர்ல பர்பா, உங்க ஊர்ல அப்னா ஆறு ரொம்ப நல்லதுதான். ஆனா அது தேவனால் நியமிக்கப்பட்டது அல்ல. It is not appointed river. It is not appointed river. எது அப்பாயிண்டட் ரிவர்? எது நியமிக்கப்பட்ட ஆறு? யோர்தான் நதி. ஐயா, எனக்கு ஆசீர்வாதம் வேணும். ஐயா, எனக்கு பரலோகம் வேணும். எனக்கு ஆரோக்கியம் வேணும். என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும். என் குடும்பத்துல அமைதி இருக்கணும், சமாதானம் இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், வெற்றி இருக்கணும். நான் என்ன செய்யறது? என்ன புத்தகத்தை வாசிக்கிறது? நான் எங்க காணிக்க போடுறது? நான் எப்படி பரிசுத்தமா வாழ்வது? வேதம் சொல்லுது, that's not the appointed river. அது நியமிக்கப்பட்ட இடம் இல்ல. என்னுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய விடுதலை எங்க இருக்கு? சிலுவை. ஹல்லேலூயா. சிலுவை. நான் பாவத்தில் விடுதலை பெறுவதற்கு நியமிக்கப்பட்டது சிலுவை. அப்போஸ்தலர் நாலு பன்னிரண்டு சொல்லுது, அவராலே அன்றி வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேற நாமம் இல்லை. The appointed name, Jesus Christ. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறது, நாகமானோட பேசிய தேவன், யா நாகமான நோக்கி வந்த மெல்லிய குரல், பிரச்சனையில மூழ்கி கிடந்த நாகமானுக்கு விடுதலை கொடுக்க வந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நீங்க எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு. என் சுயபலம், என்னுடைய பதவி, என்னுடைய பொருள் பலம், என்னுடைய பக்தி, நான் செய்யற புண்ணியம், பைபிளை பல முறை வாசித்துட்டேன், வேதம் சொல்லுது, சிலுவைதான். ஹல்லேலூயா. இதுதான் பவுல் சொன்னாரு கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நான் ஒன்றை குறித்து மேன்மை பாராட்டுவேன். அது என்னது? எது? எது? சிலுவை. என்ன சொல்றாரு? மேன்மை பாராட்டுவேன்னா எனக்கு போதும், எனக்கு இயேசுவின் சிலுவை போதும்.